கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் இறுதி எழுத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொல்லை உருவாக்குக.
இங்கே நான்கு சொற்கள் இருக்குது. பேருந்து, கரும்பு, அம்மி, கேழ்வரகு. இதில் இறுதியாக உள்ள சொல்லை வச்சு சொல் உருவாக்குறேன்.
இறுதி எழுத்தை.
இறுதி எழுத்தை வச்சு சொல் உருவாக்குறேன். பேருந்து, இதில் இறுதி எழுத்து து, துவர்ப்பு. கரும்பு, இதில் இறுதி எழுத்து பு, புற்று. அம்மி, இதில் கடைசி எழுத்து மி, மிளகு. கேழ்வரகு, இதில் கடைசி எழுத்து கு, குழந்தை. பேருந்து, பேருந்துக்கு இறுதி எழுத்து து, துடுப்பு. கரும்பு, கரும்புக்கு இறுதி எழுத்து பு, புன்னகை. அம்மி, அம்மிக்கு இறுதி எழுத்து மி, மின்னஞ்சல். கேழ்வரகு, கேழ்வரகுக்கு இறுதி எழுத்து கு, குருவி. பேருந்து, பேருந்துக்கு இறுதி எழுத்து து, துணிவு. கரும்பு, கரும்புக்கு.